Hi, welcome to Akilandeeswari Samayal. இன்னைக்கு உங்கள் அகிலாண்டீஸ்வரி சமையலில் நண்டு கிரேவி தான் செஞ்சு செய்கிறோம். நண்டு கிரேவி வந்து ஒரு தேங்காய் ஊற்றாமல் செமி கிரேவியாக செய்ய போகிறோம். இன்றைக்கி பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் கீழே தோட்டம்னு ஒரு கடற்கரை பகுதி இருக்குது. அங்கே போய் ஃப்ரெஷ்ஷாக நண்டு வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் பாப்பாவும் எங்கள் வீட்டுக்காரவங்களும். அதை வச்சு எப்படி நண்டு கிரேவி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நண்டு கிரேவி செய்கிறதுக்கு சின்ன ஸ்பூனில் நாலு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்குறேன். நான் இன்றைக்கி வந்து ஒரு முக் ஒரு கிலோலேருந்து முக்கால் கிலோ வரைக்கும் தான் இருக்கும், முக்கால் கிலோ இருக்கும். அந்த மாதிரி நண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து நண்டு கால்லாம் தனியாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கணும். நாலு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கிறேன் சின்ன ஸ்பூனில். அதே சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சீரகம், மூணு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கிறேன். இதை வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்குங்க. வாசனை வரணும், வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. வறுபட்டதை எடுத்து மிக்சி ஜாரில் கொட்டிக்கணும். இது நல்லா ஆறட்டும். இப்போ கிரேவி வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்குங்க. எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். கிரேவிக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடானோடனே சோம்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடியாக, அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை இப்படி உடச்சி போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம்.
வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய ஸ்பூனில் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். ரெடி. இஞ்சி பூண்டோட பச்சை வா பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வரணும். அதுக்குள்ளே நாம் இங்கே வந்து நண்டுக்கு சீரகம், மிளகு, சோம்பு வறுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம் மிக்சியில். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டரை ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். எல்லாமே நான் வீட்டில் அரைச்ச மசாலா தான். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்குங்க. இல்லைன்னா மசாலா வந்து எல்லாம் தீஞ்ச மாதிரி ஸ்மெல் வந்துடும். வதக்கிட்டு நம்ம வந்து இதுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மல்லித்தூள் மிளகாத்தூளுடைய பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதுக்காக லைட்டாக தண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நண்டை சேர்த்துக்கலாம். கடல் நண்டு தான் நாங்கள் இன்றைக்கி செய்கிறது. காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக போய் எங்கள் வீட்டில் வந்து கடலில் அந்த கீழத்தோட்டம்ங்கிற ஒரு இடத்துல போய் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான நண்டு தான். நண்டை போட்டுட்டு மசாலாவோட நல்லா கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான் நண்டு கிரேவி செய்கிறது. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிமேல் வந்து மழை காலம் தான் வரப்போகுது. அதுக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி நண்டு கிரேவி செஞ்சு சாப்பிட்டிங்கனாவே சளி பிடிக்காது. கால்சியம் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்குலாம் நண்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நல்லா கலந்து விட்டுட்டு நண்டை நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச சோம்பு, மிளகு, சீரகம் மூணையும் இதோட சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம வந்து நண்டு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சம் நண்டு மூழ்கிற அளவுக்கு பார்த்து தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டோம்னா நல்லா நண்டு வெந்துக்கும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். நண்டு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம நண்டு பாருங்கள் எவ்வளோ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா கிரேவியாட்டம் வந்துருச்சு. இப்போ பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் மேலே போட்டுக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வேணும்னாலும் தண்ணி மாதிரி நீங்கள் இறக்கிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் எப்போவுமே செய்வேன். இந்த கிரேவி வந்து சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். வாசம் வீடே ஃபுல்லாக கம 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 கமன்னு இருக்குது. பக்கத்து வீட்டு வரைக்கும் நண்டு வாசனை அடிக்கும் போல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்மளுடைய நண்டு கிரேவி ரெடி ஆயிருச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.